காவடி பழனியாண்டவர் ஆசிரமம் பெங்களூர் ரோட்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் ரோடு கட் பண்ணி ஒரு ஆயிரம் அடி தூரம் வந்தீங்கன்னா கோயில் ஆர்ச் இருக்குது. உள்ளே வந்தால் முருகப்பெருமான், சிவபெருமான், திருப்பதி வெங்கடாஜபதி, நவக்கிரகங்கள், பதினெட்டு சித்தர்கள், தட்சிணகாளி, உலகெங்கும் இல்லாதபடி நூற்றி எட்டு லட்சுமிகள், தற்போது திருப்பணி நடந்து கொண்டிருக்கும் நூற்றி ஐம்பத்தி ஐந்து அடி விஸ்வரூப செல்வலட்சுமி எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி வருடந்தோறும் ஒரு பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். பாருங்க, தொண்ணூற்றி ஒன்பதில் நவரத்ன சக்தி பூஜை, ரெண்டாயிரத்தில் கோமாதா பூஜை, திங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில் சிவலிங்க பூஜை, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டில் வலம்புரி சங்கு பூஜை, ரெண்டாயிரத்தி மூணில் சாலிகிராம் பூஜை, ரெண்டாயிரத்தி நாலில் ஸ்படிக விநாயகர், ரெண்டாயிரத்தி அஞ்சில் துளசி தேவி பூஜை, ரெண்டாயிரத்தி ஆறில் நவரத்ன நவக்கிரக பூஜை, ரெண்டாயிரத்தி ஏழில் திருமால் பாத பூஜை, ரெண்டாயிரத்தி எட்டில் காமதேனு பூஜை, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தனதானிய லட்சுமி பூஜை, பத்தில் வெள்ளருக்கு விநாயகர் பூஜை, சனிக்கிழமை ஐம்பதாம் ஆண்டு பதினொன்றாவது வருஷத்தில் பூஜை, பன்னெண்டில் அன்னபெருமாள் பூஜை, பதிமூணில் பைரவ பூஜை, பதினாலில் நூற்றி எட்டு நந்தி பூஜை, பதினஞ்சில் நலம் தரும் தன்வந்திரி பூஜை, பதினாறில் நலம் தரும் நூற்றி எட்டு அஷ்ட அஸ்வலட்சுமி குதிரை அஸ்வலட்சுமி பூஜை, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சகல செல்வம் தரும் நூற்றி எட்டு விஸ்வரூப பெருமாள் பூஜை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் சங்கர நாராயணர் பூஜை, ரெண்டாயிரத்தி இருபதில் ஐஸ்வரேஸ்வரர் பூஜை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை மகா மேரு பூஜை, இருபத்தி ரெண்டில் ஸ்ரீ மேத்தா சரஸ்வதி பூஜை, இருபத்தி மூணில் வராகி பூஜை, இருபத்தி நாலில் பாலா திரிபுர சுந்தரி பூஜை. தற்போது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ரொம்ப விசேஷமான நாள். இந்த வருடம் நன்றாக இருக்கும். அதனால் காலையில் முருகப்பெருமானுக்கு ஐந்தரை மணிக்கு நடை திறந்து விஸ்வரூப தரிசனம், அறுபத்தி நாலு திரவிகளால் அபிஷேகம் நடைபெற்று முருகனுக்கு தங்க கவசம் முருகனுக்கு சாத்துபடி ரொம்ப விசேஷம். அது ரொம்ப வந்து காலையில் பூஜையெல்லாம் ஆரம்பம். வந்து கா இந்த கங்கை இல்லை, அதாவது தண்ணி இல்லாமல் மனிதன் உணவு இல்லாமல் கூட வாழலாம், ஒரு மூணு நாள் நாலு நாள் தாக்கு பிடிக்கலாம். ஆனால் தண்ணி இல்லாமல் இருக்கவே முடியாது. அப்பேற்பட்ட கங்கா வந்து காசியிலேருந்தே தீர்த்தம் கொண்டாந்துருக்கோம். எல்லாத்துக்கும் இந்த பூஜையில் கலந்துக்கிறீங்க எல்லாத்துக்கும் இந்த தீர்த்தம் கங்கை மாதா பூஜை, கங்கை மாதா ஃபோட்டோ வச்சுருக்கோம். அந்த காலையில் பதினோரு மணிக்கெல்லாம் ஆரம்பம். அவர்களே காலை பூஜை செஞ்சு இந்த கங்கை தீர்த்தம் அவங்களுக்கு கொடுக்குறோம். அந்த அவங்க காசி தீர்த்தத்தை, அதுக்கப்புறம் அந்த சொம்பு கலசம் வச்சு அந்த பூஜை செஞ்சு அந்த தீர்த்தத்தை பசுவுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அவங்க கைப்பட இந்த வருஷத்தில் மேஷராசி, கடகராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீனராசி இவங்களுக்கெல்லாம் சரியில்லை. இவங்களாம் அவசியம் கலந்துக்கணும். புது வருடத்தில் முருகப்பெருமானை தரிசித்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த வருடம் பூரா சிறப்பாக இருக்கும். ஏன்னா முருகன்றது பிரம்மா விஷ்ணு ருத்ர மூணு பேரும் கலந்த கலவை. அப்பேற்பட்ட இந்த ஆசிரமத்தில் இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி வாருங்கள், வந்திருந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு சகல பதினாறு வகையான செல்வங்களும் பெறுங்கள். வேண்டி நினைத்து இந்த பூஜைக்கார பூஜையில் உட்காரணும், அந்த காரியம் நிறைவேறும். அது மாத்திரம் இல்லை, சாயந்தரம் விசேஷ பூஜைகள்லாம் இருக்குது. சாயந்தரம் முருகா ஐயப்பனுடைய டி எம் எஸ் எதிரொலியோடைய பக்தி பாடல் இன்னிசை, அது முடிஞ்சோடனே தங்கரத புறப்பாடு, இந்த மாதிரி எல்லா விசேஷமும் அன்னதானம் காலையிலேருந்தே நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. அன்னதானம் தேவையான பொருட்கள் கொண்டாந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதனால் வாருங்கள் பக்தர்களே. இந்த புது வருடம் ஆங்கில புத்தாண்டு புதன்கிழமை ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வந்திருந்து முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் எல்லா தெய்வங்களையும் தரிசித்து வேண்டி உங்களுக்கு என்ன வரம் தேவையோ அது பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.